ஹலோ கைஸ், வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் Kalidas. Welcome back to my channel Vibe Vacations. இன்றைக்கி நம்மளுடைய Vibe Vacations சேனலில் நாம் இன்றைக்கி எங்கே இருக்கிறோம் அப்படின்னா சத்தியமங்கலம் பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்கிறோம். ஏர்லி மார்னிங் அதிகாலையில் ஆறரை மணிக்கெலாம் நம்ம பஸ்ஸில் ஏறி நம்ம இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு சூப்பரான highly restricted and deep forest க்கு நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். வாங்க, நான் போக போக சொல்கிறேன் எங்கே போகிறோம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. இப்போமே நீங்கள் பாதி பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. இந்த சத்தியமங்கலம் பஸ் ஸ்டாண்டை இன்னும் சூப்பராகவே டெவலப் பண்ணணுங்க. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்கள் இந்த சத்தியமங்கலம் பஸ் ஸ்டாண்டை வந்து டோட்டலாக இடித்து தரமட்டமாக்கிட்டு சூப்பராக புதுசாக நல்ல ஒரு ஃபெசிலிட்டியோடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வாயிலாக மிக்க தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இந்த சத்தியமங்கலம் பஸ் ஸ்டாண்ட் அந்தளவுக்கு ரொம்ப முக்கியம் வாய்ந்த ஒரு பஸ் ஸ்டாண்டு. எஸ், நம்ம இப்போ பண்ணாரி கோயிலுக்கு வந்துட்டோம். பண்ணாரி கோயிலை தாண்டினது இது ஒரு முக்கியமான ஒரு செக் போஸ்ட். இது சொல்லிரவா வடிவேல் சொன்ன மாதிரி நாம் எங்கே போகிறோம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. காய்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா dhimbam மலைப்பாதை வழியாக Thalavadi க்கு, எஸ்பெஷலி thalamalai அப்படிங்கிற ஒரு அருமையான கிராமத்து வழியாக தான் நம்ம போக போகிறோம். இந்த செக் போஸ்ட்டை தாண்டினதுமே டீப் forest ஸ்டார்ட் ஆயிருங்க. அங்கே பாருங்கள், அங்கே சைன் போர்டு வச்சுருக்காங்க, இந்த tiger reserv forest. இதுவும் ஒரு ஹைலி ரெஸ்ட்ரிக்டட் டீப் ஃபாரஸ்ட்டுங்க. இங்கேயும் வந்து காட்டு விலங்குகள் அதிகமாக வாழக்கூடிய இடம் இது. இந்த forest ரோடு பார்த்தீங்கன்னா கர்நாடகாவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டிலேருந்து கர்நாடகாவுக்கு ஒரு ஏற்றுமதி இறக்குமதி ஒரு இணைப்பு பாலமாக வந்து இந்த ரோடு வந்து நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா நல்ல பியூட்டிஃபுல்லாக நேச்சுராக சூப்பராக இருக்கும். அண்ட் then அது மட்டும் இல்லாமல் நமக்கு லக்கு இருந்தால் இந்த ரோட்டு வழியாக நம்ம ட்ராவல் பண்ணும்போது நிறைய wild animals ஐ நம்ம ஸ்பாட் பண்ணலாம். ஓகே கைஸ், சமதள பாதையிலேருந்து இப்போ பஸ்ஸு வந்து மலை ஏற ஆரம்பிச்சிருச்சு. நாம் வந்து dhimbam அப்படிங்கிற ஒரு மலை ஏறி அதுக்கப்புறம் தான் நம்ம போக வேண்டிய டெஸ்டினேஷனுக்கு ரீச் ஆக முடியும்.
வாவ், செம்ம சூப்பராக இருந்துச்சுல்ல அந்த hills வியூ எல்லாம். இந்த dhimbam மலைப்பாதையில் மொத்தம் இருபத்தேழு கொண்டை ஊசி வளைவுகளாக இருக்குது. டுவெண்ட்டி செவன் ஹேர்பின் பெண்ட்ஸ். அச்சோ, இங்கே ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆட்டு இருக்குது. ஆக்சுவலாக ரொம்ப ஏர்லி மார்னிங்காக கிளம்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் காய்கறி மூட்டை ஏற்றிட்டு வந்திருக்கிற வண்டி. காய்ஸ், இந்த வீடியோ வந்து நம்மளுடைய வழக்கமான வீடியோலேருந்து கொஞ்சம் லென்த்தாகவே இருக்கும். தயவுசெய்து மன்னிச்சுக்குங்க, கொஞ்சம் சகிச்சுக்குங்க. ஆனால் உங்களுக்கு போரே அடிக்காத அளவுக்கு உங்களுக்கு சூப்பராக நான் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் ஓடக்கூடிய வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் மினிட்ஸ்க்குள்ளே நான் ரொம்ப ஷார்ட் பண்ணியிருக்கேன், சுருக்கியிருக்கிறேன். ஸோ அதனால் உங்களுக்கு கொஞ்சம் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நான் சூப்பராக வந்து பண்ணியிருக்கிறேன். அதனால் அந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தயவுசெய்து ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்க அப்படின்னா நிறைய முக்கியமான எக்ஸ்பீரியன்ஸ், நிறைய முக்கியமான இடங்களெல்லாம் நீங்கள் பார்க்க முடியாமல் போயிடும். Sathiyamangalam To Thalavadi க்கு நிறைய விதமான வழிகள் இருக்க மாட்டிருக்குது. மோஸ்ட்லி ரெண்டு விதமான வழி வழிகள் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது சத்தியமங்கலம், dhimbam, ஆசனூர், Thalavadi. அப்புறம் வந்து சத்தியமங்கலம், dhimbam, thalamalai, அதுக்கப்புறம் Thalavadi. இந்த thalamalai வழியாக தான் நாம் இன்றைக்கி ட்ராவல் பண்ண போகிறோம். ஏன்னா thalamalai வந்து ரொம்பவே ரெஸ்ட்ரிக்டடான ஒரு டீப் forest. நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள்.
இந்த மலைப்பாதை வந்து இவ்வளோ அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் கனவுல கூட நினச்சதில்ல. ஏன்னா அந்தளவுக்கு அழகாக இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் எடுத்த கிளிப்ஸில் வந்து எதை நெக்லெக்ட் பண்ணுறது, எதை சேர்க்கறது, எதை தவிர்க்கிறதுன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் பார்த்தீங்கன்னா எல்லாமே சின்ன சின்ன கிளிப்ஸாக கூட நம்ம சேர்த்து விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்துட்டேன். அதுதான் அந்த வீடியோவோட லென்த்துக்கு முக்கிய காரணமே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இவ்வளோ நேரம் dhimbam hills ரைட் பண்ணிவிட்டு இப்போ தான் நம்ம போகக்கூடிய இடத்துக்கு நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். இதுதான் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம், சத்தியமங்கலம் tiger reserv ஃபாரஸ்ட்டுக்குள்ள நம்ம என்ட்ராக போகிறோம். பார்த்தீங்களா, இதுதான் வந்து செக் போஸ்ட். இங்கே ஒரு செக் போஸ்ட் இருக்குது. செக் போஸ்ட்டை தாண்டி நம்ம நம்மளுடைய அந்த deep and densed forest நம்ம போகக்கூடிய அந்த இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். இது வந்து அந்த dhimbam மலைச்சாலையிலேருந்து நம்ம வந்து லெஃப்ட் கட் பண்ணி உள்ளே போகணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் பஸ் மட்டும்தான் வந்து allowed. Two wheelers, own vehicles எதுவுமே not allowed, not allowed. இந்த தடத்து வழியாக போனோம்னா நமக்கு வந்து thalamalai, அப்புறம் ஒரு சில நிறைய கிராமங்கள், மலை கிராமங்கள் நிறைய இருக்குது. இங்கே வந்து பழங்குடியின மக்கள், ட்ரைபல் பீப்புள் அவங்கெல்லாம் வாழ்கிறதா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தடத்து வழியாக போகும்போது நமக்கு வந்து நிறைய வந்து காட்டு விலங்குகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது யானை, புலி, சிறுத்தை, மான் அந்த மாதிரி காட்டு விலங்குகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம், நமக்கு லக்கு இருந்தால் ஏதாவது பார்க்க முடியுதா அப்படின்னு. ஐயோ, இந்த ரோடு பாருங்கள், ரொம்ப நேரம் ரொம்ப குறுகலாக தான் இருக்குது. அதுவும் எத்தனை பெண்டு பாருங்கள். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு பெண்டு, அப்படி ஒரு பெண்டு, இப்படி கொஞ்சம் வளையுது, அப்படி கொஞ்சம் வளையுது. இந்த ரோட்டில் வண்டி ஓட்டுற நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் டிரைவருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாதத்தை தொட்டு கும்பிடணும். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப செம்ம ஸ்கில்லுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக பார்த்தீங்களா எல்லாம் யூகலிப்டஸ் காடு. இது யூகலிப்டஸ் மரம், தைல மரம் இது. இந்த காட்டில் ட்ராவல் பண்ணும்போது பாருங்களேன், முன்னாடி பின்னாடி எந்த ஒரு வண்டியுமே இல்லை, நம்ம பஸ்ஸு மட்டும்தாங்க ட்ராவல் பண்ணி போயிட்டு இருக்குது. கைஸ், உண்மையிலே இந்த அடர்ந்த காட்டு வழி பாதையில் வண்டி ஓட்டணும் அப்படின்னா டிரைவருக்கு நல்ல ஒரு கட்ஸ், மனதைரியம் இருக்கணுங்க. வேறு லெவல்.
இந்த காட்டுக்கு இன்னொரு பேரும் இருக்குது. அது என்ன தெரியுங்களா? இது வீரப்பனார் அவர்கள் வாழ்ந்த காடுன்னு சொல்கிறாங்க. ஐயோ வாவ், பியூட்டிஃபுல். இது கடமான் கைஸ், செம்ம க்யூட்டாக இருந்துச்சுல்ல? பாருங்களேன், எவ்வளோ அழகாக தனியாக மேய்ஞ்சிட்டு இருக்குது பாருங்கள்.
ஹலோ கைஸ், வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் Kalidas. Welcome back to my channel Vibe Vacations. இன்றைக்கி நம்மளோட Vibe Vacations channel எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னா, சத்தியமங்கலத்துலேருந்து Thalavadi போகிற வழியில் இருக்கிற thalamalai அப்படிங்கிற ஒரு அருமையான கிராமத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த கிராமம் பார்த்திங்கன்னா ஒரு deep and densed forest டுக்கு நடுவில் அமைஞ்சிருக்கிற ஒரு வந்து ஒரு ஹிடன் கிராமம் தான். இதுவும் ஒரு ரிசர்வ்டு கிராமம் தான் நினைக்கிறேன். ஆக்சுவலாக வந்து வெளிநபர்கள் மேக்ஸிமம் யாரும் இங்கே அலௌடு இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனால் கவர்மெண்ட் பஸ் போகுது வருது, நம்ம போகலாம் வரலாம். நான் இங்கே இறங்கிட்டேன். இறங்கி இந்த ஸ்பாட்டை கொஞ்சம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் அந்த கிராமத்தில் கொஞ்சம் இறங்கி என்ன இருக்குது, ஏன்னா ஒரு டீப்பான ஒரு டென்ஸ்டு forest டுக்கு நடுவில் அமைஞ்சிருக்க கிராமம் இல்லையா. ஸோ அதனால் ஏதாவது நீர்நிலைகள் ஏதாவது இருக்குதா, வாட்டர் ஃபால்ஸு, அப்புறம் அணைகள் ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறக்காக தான் அந்த கிராமத்தில் நான் இறங்கிட்டேன். நான் கேட்டேன் ஒருத்தர்ட்ட, இங்கே ஏதாவது டேமு அப்புறம் வந்து வாட்டர் ஃபால்ஸ் ஏதாவது இருக்குதான்னு கேட்டேன். ஆனால் அவர் வந்து இங்கே டேம் வாட்டர் ஃபால்ஸ் அப்படிங்கிற மாதிரி எதுவும் இல்லைங்க. ஏன்னா இது ஒரு அடர்ந்த காடு. இங்கே வந்து யானை, புலி, சிங்கம், சாரி சிங்கம்ங்கிறவங்க யானை, புலி இந்த மாதிரி காட்டு விலங்குகள் தான் இருக்குது அப்படின்னு சொன்னார். ஸோ எதுக்கும் இங்கே இருக்கிற என்ன சொல்கிறது, இயற்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம கொஞ்சம் ஃபோட்டோ வீடியோஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே கொஞ்சம் இறங்கியிருக்கிறேன். செம்மையாக இருக்குது இந்த கிராமம் வந்து சூப்பராக இருக்குது. நீங்கள் நான் வர்ற வழியே உங்களுக்கு நான் வீடியோ காமிச்சிருப்பேன். அதிலே பார்த்தீங்கன்னா எல்லாமே அடர்ந்த காட்டுக்குள்ளே தான் நம்ம பஸ் ட்ராவல் பண்ணி வர்ற மாதிரி இருக்கும். அதுலேயும் இந்த கிராமத்தில் இறங்குனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக, ரொம்ப காமாக, அந்த அளவுக்கு ஆரவாரம் இல்லாமல் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் ரொம்ப அமைதியாக இருக்குது. கிராமமே ரொம்ப அமைதியாக இருக்குது. இந்த கிராமம் பார்த்திங்கன்னா ஒரு forest துறை கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது. ஸோ பக்கத்துலேயே தான் வந்து forest ஆஃபீஸ் வேறு இருக்குது. நான் பாட்டில் உள்ளே வந்து வீடியோ <laughs> எடுத்துக்கிட்டு இருக்கேன். சரி, எங்கே போனாலும் நம்ம கொஞ்சம் சுய ஒழுக்கம் சுய ஒழுக்கமாக இருந்துக்கணும். அதாவது செல்ஃப் டிசிப்ளின் ரொம்ப முக்கியம். என்னோடய எல்லா வீடியோஸ்லையும் அதான் சொல்லுவேன். நம்ம வந்து கொஞ்சம் சுய க எப்படி சொல்கிறது, டிசிப்ளினாக நடந்துக்கணும். கொஞ்சம் அமைதியாக ஆர்ப்பாட்டம் இல்லாமல் ஆரவாரமாக நடந்துக்கணும். அப்படி இருந்துட்டோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லை. இதுவே கொஞ்சம் பயமாக இருக்குதுங்க, <laughs> பயங்கரமான அடர்ந்த காடு. ஸோ சீக்கிரமாக நம்ம வீடியோ ஷாட் ஃபோட்டோ ஷூட் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அடுத்து நெக்ஸ்ட் வந்து Thalavadi போகிற மாதிரி இருக்குது. Thalavadi போயிட்டு மதிய சாப்பாடு ஏதாவது சாப்பிட்டு அப்புறம் ஈவினிங் இன்னொரு ஈவினிங் ஆறே முக்காலுக்கு இன்னொரு பஸ் இருக்குது, ஆமாம் ரிட்டன் பஸ்ஸு. அந்த பஸ்ஸில் வந்து நைட் ட்ராவல் பண்ணி இதே ரூட்டை நம்ம பார்க்கணும். நைட்டில் வந்து ஏதாவது wild animals ஏதாவது நம்மளால் ஸ்பாட் பண்ண முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். சார் பார்க்கலாம். Thank you
guys. காலையில் நான் சாப்பிடவே இல்லை. ஏன்னா பஸ் ஏறுற அவசரத்தில் டீயும் கூட குடிக்கல. அதனால் thalamalai கிராமம் வந்தோடனே ஏதாவது ஹோட்டல் இருக்குதான்னு பார்த்தேன். இங்கே Mashon mess அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெஸ் ஒன்று இருக்குது. இவங்க வீட்டிலே ஒரு மெஸ் மாதிரி வச்சு நடத்துவாங்களாட்டு இருக்குது. ஹோட்டல் ஆம்பியன்ஸும் சூப்பராக இருக்குது. டிஃபனுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. thalamalai வந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
கைஸ், நீங்கள் எல்லோரும் வாழ்க்கையில் ஒரு டைமாவது இந்த மாதிரி ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு தனியான ஒரு ரோட்டில் வந்து நடந்து போகணும். பகலில் நடந்து போகணும், ஈவினிங் டைம் நைட் டைமில் நடந்து போகக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் காட்டு விலங்குகள் நடமாடுற இடம், சிறுத்தை யானை இதெல்லாம் நடமாடுற இடம். பகலில் அப்படியே அமைதியாக ஸ்லோவாக நடந்து போய் பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
ஓகே கைஸ், thalamalai அப்படிங்கிற அடர்ந்த காட்டுக்குள்ளே இருக்கிற அந்த கிராமத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே தலமலையிலேருந்து தாளவாடிக்கு பஸ் ஏறி, Thalavadi ஒரு பெரிய டவுனுங்க, அதையும் நம்ம பார்த்துட்டு ரிட்டன் ஈவினிங் ஆறரை மணிக்கு எக்ஸாக்டாக தாளவாடியிலேருந்து சத்தியமங்கலத்துக்கு ஒரு பஸ் இருக்குது. அந்த பஸ்ஸில் நம்ம ரிட்டன் கிளம்பியாச்சு. இது thalamalai செக் போஸ்ட்டு. thalamalai கிராமத்தை விட்டு நான் வெளியில் போகும்போதும் தலமலையில் ஒரு செக் போஸ்ட் இருக்குது. அந்த செக் போஸ்ட்டை தாண்டி தான் நம்ம அந்த காட்டு வழி பாதைக்கு போகணும். நைட் டைம் பாருங்கள் அந்த காடு எப்படி இருக்குது அப்படின்னு. கைஸ், நடு ரோட்டில் பார்த்தீங்களா கொப்பை உடச்சி போட்டிருக்குது. இதெல்லாம் அந்த கொம்பனோட வேலையாக தான் இருக்கும். யானை நடமாட்டம் இருக்க மாட்டிருக்குது. வா, க்யூட்டாக ஒரு கடமான்னு பாருங்கள். கைஸ், நம்ம ஃபைனலாக thalamalai கிராமத்தில் நம்ம விடைபெற்றாச்சு. இப்போ நம்ம dhimbam மலைப்பாதையில் மறுபடியும் மலையிலேருந்து கீழே இறங்குறோம். இந்த வெஹிக்கிள்ஸ்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக எவ்வளோ டிசிப்ளினாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணி எவ்வளோ சூப்பராக இறங்குறாங்க பாருங்கள். ஆக்சுவலாக டிரைவர்ஸோட ஒன் சைட் ஆஃப் கேரக்டர்ஸை பார்க்கும்போது அவங்கள்ட்ட நிறைய நல்ல நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கலாமாட்டிருக்குங்க. அதாவது நல்ல ஒபீடியன்ஸ், டிசிப்ளின், அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, சகிப்புத்தன்மை, டாலரன்ஸ், அதெல்லாம் அவங்கள்ட்ட அதிகமாகவே இருக்கும். Okay friends, at the end நம்ம மலை ஏறும்போது காலையில் ஏறணும்ல, அதே செக் போஸ்ட்டுக்கு மறுபடியும் திரும்ப இறங்கி வந்துட்டோம். கைஸ், இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான இடத்துல சூப்பரான வீடியோவோட உங்களை நிறைய சந்திக்கிறேன். Until then, take care, bye bye.